Hello friends, Akil real estate. நான் உங்கள் அருண் பிரசனை. தென்காசி மாவட்டம் மகிழ் வண்ண நாதபுரம் ஊருக்கு அடுத்த மேல்புறம் தாரோடு பேசிலே ஒரு இடம் பார்க்க வந்திருக்காங்க. அங்கே இருக்குது பாருங்கள், அங்கேருந்து வண்டி வருது பாருங்கள். மெயின் ரோடு பாருங்கள், அங்கே தெரியும் உங்களுக்கு நல்லா. அங்கே பார்த்தீங்கன்னா வண்டி போகிறது தெரியும். மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக முந்நூறு அடியிலங்க நம்ம இடம். சரியாக முந்நூறு அடி தான். அந்த சர்ச்சுக்கு அடுத்து தான் மெயின் ரோடு இருக்குது. முந்நூறு அடியில் ஒரு இருபது சென்ட் இடங்க. தார் ரோடு பேஸ் மட்டும் எழுபது அடி இருக்குது. நம்ம அந்த கல் இருக்குது பாருங்கள், அந்த கல்லுலேருந்து அப்படியே மேற்க மேற்க அங்கே கல் இருக்குது பாருங்கள். அந்த லாஸ்ட் ஒரு வெள்ளை கல் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் அப்படியே இங்கே வந்து இந்த பக்கம் அந்த கல் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் இங்கே அப்படியே வந்து இந்த கல். இது ஒரு இருபது சென்ட்டுங்க. இந்த இடம் வந்து ஒரு இருபது சென்ட் இடம். தார் ரோடு பேஸ் வந்து எழுபது அடி இருக்குது. நீங்கள் ரெண்டு பேர் வீடு கட்டிக்கலாம். கிழக்க பார்த்து வீடு கட்டினா கட்டிக்கலாம். முப்பத்தஞ்சு அடி முப்பத்தஞ்சு அடி போதுமானது ஒரு வீட்டுக்கு. அருமையான இடம். தார் ரோட்டு மேலே தென்காசி டு திருநெல்வேலி போர்வேலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடியில் நம்ம இடத்துக்கு வந்துடலாம். பார்ட்டி வந்து சென்ட்டுக்கு வந்து மூணு லட்சத்தி எழுபதாயிரரூவா கேட்குறாரு. நம்ம டேரெக்டாக பார்ட்டி தாங்க. பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுக்கலாம். இது ஒரு தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அருமையான இடம். தார் ரோட்டு மேலே இருக்குது. நீங்கள் என்ன மாதிரி தொழில் பண்ணணுன்னா கூட இல்லை பண்ணிக்கலாம். மொத்தம் இருபது சென்ட்டுக்கு எழுபது அடி ரோடு பேசி பார்ட்டி வந்து ஃபைனலாக மூணு எழுபது கேட்காரு. வாங்க பேசிக்கலாம். ஃபிக்ஸடு இல்லைங்க, நெகசிபிள் தான். பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்தார். பணத்தோடு வாங்க, உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்தார். தென்காசி டு திருநெல்வேலி போர்வேலேருந்து கரெக்டாக முந்நூறு அடி தாங்க. நீங்கள் அளந்து பார்த்துல முந்நூறு அடியில் நம்ம இடத்துக்கு வந்துடலாம். அந்த வண்டி இருக்குது பாருங்கள், அதுக்கு அடுத்தாங்க. இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு போர்வே தெரியும். அதோட அருகாமையில் தான் இடம் தேவைன்னா இடம் பிடிச்சிருந்தா கிலோ நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.